வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி செயல்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்டது. இப்போ க்ளோசிங் வந்து நேற்றைய க்ளோசிங் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஆறு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணுன்னு கேப்பப் ஓப்பனிங்கில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அதனால் இங்கே கொஞ்சம் ஹையர் ஓப்பனிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். சரி, முதல்ல என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்ப்போம். என்ன இது என்னுடைய ஃபார்முலா படி நேற்று கேண்டிலை செக் பண்ணோம்னா என்னுடைய ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகும். ஆனால் இதற்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ இது என்னென்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணுன்னு ஓப்பன் ஆக போகுது. அதற்கும் கீழே அதற்கும் மேலே வர்த்தகமானால் நம்ம நான் எதிர்பார்த்த அப் ட்ரெண்ட் இருக்கும். எங்கே வந்து தடைகள் இருக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நேற்று ஹையான இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு, அப்புறம் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு. இது என்னுடைய வீக்லி ரெசிஸ்டன்ஸ், என்னுடைய ஃபார்முலா படி வீக்லி ரெசிஸ்டன்ஸ். இங்கே வந்து தடைகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கே வந்து காளைகள் மேலே போக தடைகள் இருக்கும். இதுதான். சரி, இப்போ என்ன பார்த்துட்டோம்? பாசிட்டிவ் சைடு பார்த்துட்டோம். சரி, இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணுங்கிறது கிஃப்ட் நிஃப்டி வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அதற்கும் கீழே வர்த்தகம் இருந்தால் நேற்றைய க்ளோசிங்கான இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஆறு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரை விழ வாய்ப்புண்டு. இப்போ இங்கே இங்கே கீழே வந்து அப்புறம் இது மேலே போகலாம். இதுதான். சரி, இது நெகட்டிவ் சைடு. எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவ் சைடை பார்க்கும்போது நெகட்டிவ் சைடும் நம்ம யோசிச்சுக்கணும். அதை யோசித்தால் பங்கு சந்தை வெற்றி. அதை அதை யோசிக்கணும். நிறைய பேர் பாசிட்டிவ் சைடு மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க, நெகட்டிவ் சைடை யோசிக்கிறதே இல்லை. அதாவது நம்ம எதிர்பார்த்த ட்ரெண்டு நடந்துச்சுன்னா ஓகே, எதிர்பார்த்த ட்ரெண்டு நடக்கலைன்னா என்ன ஸ்டாப் லாஸ் என்ன லெவல்ஸுங்கிறது உங்களுக்கு தெரியணும். ரைட்டு. இப்போ நம்ம மேல் நிலைகளையும் பார்த்துட்டோம், கீழ் நிலைகளையும் பார்த்துட்டோம். அதற்கு மேல் கிராஸ் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு மோஸ்ட் புல்லிஷ் சைடு அப்படி இரநூறு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு கடந்தால் என்ன பண்ணுறதுன்னு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டெய்லி ரெசிஸ்டன்ஸ் படி பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டு. இப்போ இதில் வீக்லி ரெசிஸ்டன்ஸ் படி பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரெண்டு காமிக்குது. டவுன் ட்ரெண்டும் பாசிபிள், அப் ட்ரெண்டும் பாசிபிள்னு சொல்லுது. அதனால் நீங்கள் வந்து இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறை தொடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கீழே விலகும் வாய்ப்பு இருக்குது. சரி, இதற்கு மேலே போக எத்தனித்தால் என்ன ஆகணும்? இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு உடைக்கக்கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்று பாசிபிள். இதை யோ நீங்கள் கரெக்டாக கணிச்சிக்கணும். இது இதே இது இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அறநூற்றி எண்பத்தாறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி உடைச்சதுன்னா இந்த தியரி எதிர்பார்த்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்று நடக்காது. சரி, ரொம்பவும் இப்போ மேல்நிலைகளை பார்த்துட்டோம். ரொம்பவும் கீழ்நிலைகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை உடைத்தால் என்ன பண்ணும், என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு வரை போக வாய்ப்புண்டு. எங்கேயாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு உடைச்சதுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாலு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது வரை விழ வாய்ப்புண்டு. இதற்கு தகவல் வர்த்தகத்தை வைத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் பெல் ஐக்கானால் அழுத்துவதன் மூலம் உங்களுக்கு புதிய நாங்கள் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். நன்றி, வணக்கம்.